simma rasi மக நட்சத்திரம், இது கேதுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஐந்து வயது வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு இருபது வருடங்கள் சுக்கிர தசை. ஐந்து ப்ளஸ் இருபது இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். இந்த சுக்கிர தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு பதினோராம் இடத்தில் வரக்கூடிய குரு, பதினோராம் இடம் அப்படின்னாக்கா லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தில் குரு வந்தாலும் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. லாபஸ்தானத்தில் அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரங்கள். பதினோராம் இடத்துல மிருகசரட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுமே உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் தான், யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் தான். ராகு முதல் கொண்டு ராகு இருக்கிற இடத்த வச்சு சொல்லலாம். குரு செவ்வாய் எல்லாம் இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள். இந்த இடத்துல குரு வர்றது நல்லதா அப்படின்னு கேட்டால் நல்லது. லாபஸ்தானத்தில் இருக்கும்போது பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. தசாபுத்தி ரீதியாக சுக்கிரதசையில் படிக்கக்கூடிய காலத்தில் படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சி. அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால மட்டும் ஒரு சில நெகட்டிவான ஒரு பதில் இருக்கும். அஷ்டம சனி இல்லைனாக்கா எல்லாமே பாசிட்டிவ் தான், எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்கள் தான். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் படிப்பு ரீதியாக தடைகளை கொடுத்துருந்தாலும் தடைகள் இருக்காது. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பில் கொஞ்சம் தடை தாமதங்களை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். எதையுமே ஒரு முயற்சியோடு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கரதசை பிற்பகுதி. இந்த சுக்கரதசையில் வேலை தேடக்கூடிய நபர்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கும்போது உங்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், வேலையில் நல்ல ஒரு மாற்றம், இது மாதிரி பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ராசிக்கு மூணாம் இடத்துல உங்களை வந்து வேகமாக ஓட வைக்கும், வேகமாக முயற்சி பண்ண வைக்கும். அது மாதிரியான இடத்துல அந்த குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால சிறப்புன்னு சொல்லிக்கலாம். நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். எல்லாமே பாசிட்டிவாக சொல்லணும்னு கிடையாது. ஏன்னா அஷ்டம சனின்னு ஒன்று இருக்குது. இந்த குரு பயிற்சிக்கு பிறகு இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இது பெருசாக உங்களுக்கு இப்போ தெரியாது. இன்னும் ஒரு ஆறு மாதம் போன பிறகு தான் ஒரு சில நெகட்டிவான பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். நெகட்டிவான பலன்கள் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணலாம் கூட புதுசாக வேலை தொடங்குறதோ புதுசாக வந்து வேறு இடத்த மாற்றுறதோ வேண்டாம். ஏற்கனவே போயிட்டுருக்க ஒரு வேலை அப்படின்னாக்கா அப்படியே விட்டுருங்க, நல்லபடியாக போகும். இடத்த மாற்றணும்னு நினச்சிங்கன்னா, வேலையை மாற்றணும்னு நினச்சிங்கனாக்கா வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மட்டும்தான். இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த சூரிய தசை அப்படிங்கிறது உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் கெடுபலன்கள் உண்டு. ஏன்னா அஷ்டம சனின்றதுனால. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு அஷ்டம சனியினால் வரக்கூடிய பாதிப்புகள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணும். சூரிய தசையில் அவயோக தசையாக இருந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்துச்சுனாக்கா அதுல இருந்து கொஞ்சம் கம்மி பண்ணும். இப்போ வேலையில் ப்ராப்ளம் இருக்கா, அந்த வேலை ப்ராப்ளம் இருக்காது.
முயற்சி எடுக்க முடியாமல் இருக்கிறீங்களா? இப்போ முயற்சி எடுப்பீங்க. இந்த சூரிய தசையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். தெளிவான முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். வேலை ரீதியாக, பொருளாதார ரீதியாக எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு செலவு வருதுன்னா அந்த செலவு செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு யோசிப்பீங்க. அது மாதிரியான யோசனைகளை கொடுக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா? இப்போ அஷ்டம சனி நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால நிறைய தடைகளை கொடுக்கும். அந்த தடை இருக்காது. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்குன்றதுனால அருமையான உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டு. இப்போ திருமணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ள ப்ராப்ளம், ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கு, நல்ல ஒரு முன்னேற்றம், இப்போதான் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு. இப்போ அஷ்டம சனி வருது. ஒரு சில பேர் சொல்லியிருப்பாங்க, அஷ்டம சனி வந்தாலே திருமண வாழ்க்கையில் நிறைய நெருக்கடி வரும், பிரித்து விட்ருவோம் அப்படின்னு. அப்படி கிடையாது. இப்போ குருவுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்கிறதுனால ராகு ஏழாம் இடத்துல இருக்காரு. அதுவே பெரிய ப்ராப்ளம் தான். கலத்திர பாவத்தில் ராகு இருந்தாலே நிறைய கஷ்டங்கள் தான். அந்த கஷ்டங்கள் வராமல் இப்போதைக்கு இந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும் திருமண ரீதியாக. முப்பத்தி ஒரு வயசுக்கு மேலே நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சந்திரதசை. இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும்போது வீடு கொடுத்த கிரகத்தை விட அந்த கால் கொடுத்த கிரகம், அதாவது அந்த நட்சத்திராதிபதி கேது மறையாமல் இருந்தால் இந்த அஷ்டம சனி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். குருவுடைய பார்வை உங்களுக்கு சிறப்பு. எதுவாக இருந்தாலும் சரி, தசை நல்லா இருக்குன்னாக்கா பெருசாக கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. வீடு கொடுத்த கிரகத்தை விட கால் கொடுத்த கிரகம் சந்திர பகவானுக்கு மறையாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த தசை ஃபுல்லாவே உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அஷ்டம சனிங்கிறது பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ணுறீங்க, எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணுறீங்க, இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கனாக்கா முதலீடுகள் வேண்டாம், பெரிய முதலீடுகள் வேண்டாம், சிறிய முதலீட்டில் தொழில் பண்ணலாம். ஏற்கனவே தொழிலில் போயிட்டுருக்கீங்கன்னா அந்த தொழிலை தாராளமாக பண்ணிகிட்டே வாங்க. புதுசாக தொழில் தொடங்க வேண்டாம். புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டு தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. லாபஸ்தானத்தில் குரு வருது, லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் கூட அஷ்டம சனி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. எல்லாத்துக்குமே வலு ஒன்றே ஒன்று அஷ்டம சனி மட்டும்தான். நாற்பத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் இந்த ராசிக்கு யோகாதிபதி தான், சுகஸ்தானாதிபதி தான். வண்டி வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், ப்ராப்பர்ட்டி சேர்க்கை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் தான். அவரே பாக்கியஸ்தானாதிபதியாக வராரு, இல்லைன்னு சொல்லலை. இது வந்து இந்த செவ்வாய் தசையில் குரு எப்படி செயல்படும் அப்படின்னாக்கா ஒரு ப்ராப்பர்ட்டி கொடுக்கும். அந்த ப்ராப்பர்ட்டி ரீதியாக ஒரு சின்ன கடனை கொடுக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினா அந்த ப்ராப்பர்ட்டிக்கு சின்ன ஒரு கடனாக அது வாங்கணும். நீங்கள் கையில் கரெக்டாக காசு எடுத்துட்டு போவீங்க, ஆனால் அங்கே போய் பத்தாது, ஏதோ ஒரு கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அது மாதிரி லோன் மாதிரி ஏதாவது சின்ன சின்ன லோன் கடன் இது மாதிரி கொடுக்கும். ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டுச்சுன்னா, ஆறாம் அதிபதி நட்சத்திரத்தோடு சம்மந்தப்பட்டுச்சுன்னா உடல்நிலை தொந்தரவுகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கலாம் செவ்வாய் தசையில். குருவுடைய நகர்வுகள் பார்த்தீங்கன்னாக்கா எது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உடனே ரிலீஃப் ஆகிடுவீங்க. ஒரு நோய் கொடுத்தா உடனே நோயிலேருந்து வெளியே வருவீங்க. கடன் கொடுத்தா அந்த கடனை உடனே கட்டி முடிப்பீங்க அந்த வருஷத்துலேயே. நாற்பத்தெட்டு வயசுக்கு மேலே அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை. ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு கோச்சார ரீதியாக. அதே உங்கள் லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து ராகு பகவான் தசை நடத்துச்சுனாக்கா சொல்ல முடியாத கஷ்டங்களை கொடுத்து கொண்டு இருக்கும். யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்துச்சுன்னா ராகு தசை பெருசாக பண்ணாது.
ஒரு வெளிநாடு வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு வேலை, ஒரு தொழில், ஒரு தொழிலதிபர் இப்படி கூட இருக்கலாம். நிறைய பேர் இருக்காங்க, நல்லாவே இருக்கிறாங்க. அவயோகத்துலேருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குருவுடைய நகர்வுகள் அப்படிங்கிறது, குருவுடைய பயிற்சி அப்படிங்கிறது அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். ஒரு பணம் வரணும் அப்படின்னாக்கா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கலாம், அந்த பணம் வரும். ஒருத்தர்கிட்ட கடன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த கடன் கிடைக்கும். இந்த டைமில் ஒரு வேலை கேட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த வேலை கிடைக்கும். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு கன்ஃபார்மாக வேலை கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, இல்லை அங்கே போய் செட்டில் ஆகிறது, இல்லை அங்கேருந்து இங்கே வந்து செட்டில் ஆகிறது, பூர்வீகத்துக்கு வந்து செட்டில் ஆகிறது, இது மாதிரியான அமைப்புகள் இந்த நேரங்களில் உண்டு. ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது கூட்டு தொழில் வழியில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், நண்பர்கள் வழியில் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். அஷ்டம சனின்றதுனால நட்பு வட்டாரம் இப்போ பிரியக்கூடிய சூழ்நிலை, சொந்த பந்தங்கள் பிரியக்கூடிய சூழ்நிலை, எல்லாமே போனா போட்டோன்னு விட்டுருங்க. யார் யார் போகிறாங்களோ விட்டுருங்க, தனிமையில் இருக்கிறது நல்லது. குருவுடைய பயிற்சி அப்படின்ட்டு குருவுடைய பயிற்சி அப்படின்ட்டு ஒரு இருபது பர்சன்டேஜ் சொல்லலாம். மீதி எல்லாமே எண்பது பர்சன்டேஜ் வந்து தசாபுத்தி ரீதியாக சனி பகவான் தான் கொடுக்கணும். தொழில் ரீதியாக இப்போ நார்மலாக ஒரு தொழில் போயிட்டுருக்கு, தாராளமாக போயிட்டுருக்கட்டும், நல்லாவே போகும். புதுசாக தொழில் தொடங்குறதோ புதுசாக ஒரு வேலையை மாற்றுறதோ வேண்டாம். வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை பார்க்கலாமான்னு தோணும், பண்ணாதீங்க. வேலையை விட்டிங்கன்னா கிடைக்காது. ஆனால் வேலை உங்களுக்கு போச்சுன்னா கிடைக்கும். அதாவது கம்பெனிலேருந்து உங்களுக்கு வேலை விட்டு தூக்கிட்டாங்கன்னா உடனே வேலை கிடைக்கும். நீங்களாக வேலை விட்டு வந்தீங்கன்னாக்கா வேலை கிடைக்காது. இது வந்து மைண்ட் செட்டு. அதாவது ஒரு மனசை அஷ்டம சனி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இயக்கம். இது மாதிரி ஆசை காட்டி ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாம், வேறு வேலைக்கு போகலாம், இதை விட இதை விட பெரிய வேலை பார்க்கலாம், சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு ஆசையை ஆசையை தூண்டி வேலையை விட வச்சு கஷ்டப்பட வைக்கும். ஆனால் கம்பெனியில் வேலை விட்டு தூக்குனா இன்னொரு கம்பெனியில் போகும்போது அடுத்த வேலை பெரிய வேலையை கிடைக்கும், அது மாதிரி இருக்கும். அதுக்காக அதை எதிர்பார்க்காதீங்க. நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னா நல்லபடியாக போயிட்டுருக்கட்டும். இந்த ராகு தசையில் அறுபத்தி ஆறு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை நடக்கிறவங்களுக்கு பயப்படவே தேவையில்லை. அபரிவிதமான வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் உண்டு. இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசையில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இது வரைக்கும் நோய் நொடி பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரி, கடன் வழக்கு சின்ன சின்ன கடன் தான் இருக்கும், பெருசாக கடன் இருக்காது, பெருசாக நோய் இருக்காது. குரு தசையில் இருக்கிறவங்க நல்லாவே இருப்பாங்க. இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துல குரு, இதுக்கு முன்னாடி பத்தாம் இடத்துல இருந்தது, ஒன்பதாம் இடத்துல இருந்தது, இந்த ரெண்டு மூணு வருஷமா பரவாயில்ல. மக நட்சத்திரக்காரர்களுக்கு கடைசியில் குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருந்திருக்கு. அபரிவிதமான வளர்ச்சி, வீடு கட்டுறது, சுப விசேஷங்கள், வீட்டில் வந்து ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி நல்ல அமைப்புகளை இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கும். எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பத்தொன்பது வருடங்கள் சனி தசை. சனி தசையில் இருக்கிறீங்க மக நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னா ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டிருந்தால் சனி இப்போ எட்டாம் இடத்துல இருக்கு, கண்டிப்பாக நோயை கொடுக்கும், வழக்குகளை கொடுக்கும், இல்லை உடல்நிலை தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் இப்படி கொடுத்துட்டு இருக்கும். இது கொஞ்சம் கிளியர் ஆகும். இந்த குருவுடைய பயிற்சி அப்படிங்கிறது ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகும். இப்போ கடனை கொடுத்துருந்தோன்னா கடன் கம்மியாகும், தொழில் இருந்தீங்கன்னா. நோய் நொடியை கொடுத்துருந்ததுனாக்கா நோயிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகுங்க, மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கம்மியாகும். டாக்டர் இப்போ வீட்டுக்கு போகலாம், டாக்டர் நல்லா போச்சு அப்படின்றவார். இப்போ அடிக்கடி போனீங்கன்னா கூட ஒன்றுமே இல்லைன்னுவாங்க. ஒன்றுமே இல்லை, ஆனால் உடம்பு பாடாப்படுத்துது அப்படின்னாக்கா அது வந்து இந்த சனியோடைய பாதிப்பு தான். சனி தசையில் அஷ்டம சனியாக வரும்போது இந்த காலகட்டங்களில் நோய் நொடி பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த குருவுடைய பயிற்சி அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சி, அதாவது மருத்துவ செலவுகள் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ரிலீஃப் ஆவீங்க எல்லாத்துலேயும். உங்களுக்கு கஷ்ட காலத்துலேருந்து இப்போ வெளியே வருவீங்க. பதினோராம் இடத்துக்கு இருக்கக்கூடிய குரு சிறப்பான ஏற்றங்களை கொடுப்பார் இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு. நன்றி.